முதல்வர் ஸ்டாலின் செயல்பாடு எப்படி? திமுக அரசின் செயல்பாடு எப்படி? மழை வெள்ள பாதிப்புகளை திமுக அரசு கையாண்ட விதம் என பல கேள்விகளுக்கு Chanakyaa நடத்திய கருத்து கணிப்பில் அதிர வைக்கும் பதில்கள் கிடைத்துள்ளன. மக்களவைத் தேர்தலை முன்னிட்டு தேனி, திருச்சி, மதுரை, திருநெல்வேலி, காஞ்சிபுரம், தூத்துக்குடி, கடலூர், திருவாரூர் உள்ளிட்ட இருபத்தி ஒன்பது சட்டமன்ற தொகுதிகளில் Chanakyaa கள ஆய்வு நடத்தியது. இந்த கள ஆய்வில் ஆயிரத்து தொள்ளாயிரத்து தொன்னூற்றி ஏழு நபர்களிடம் கருத்து கேட்கப்பட்டது. முதல்வர் ஸ்டாலின் செயல்பாடு எப்படி என்று கேட்கப்பட்ட கேள்விக்கு சூப்பர் என்று இருபத்தி ஆறு சதவீதம் பேரும், மோசம் என்று முப்பது சதவீதம் பேரும், பரவாயில்லை என்று நாற்பத்தி நான்கு சதவீதம் பேரும் கருத்து தெரிவித்துள்ளனர். திமுக அரசின் செயல்பாடு எப்படி என்ற கேள்விக்கு சூப்பர் என்று இருபத்தி இரண்டு சதவீதம் பேரும், மோசம் என்று முப்பத்தி இரண்டு சதவீதம் பேரும், பரவாயில்லை என்று நாற்பத்தி ஆறு சதவீதம் பேரும் கருத்து தெரிவித்துள்ளனர். மழை வெள்ள பாதிப்புகளை திமுக அரசு கையாண்ட விதம் குறித்த கேள்விக்கு சூப்பர் என்று பத்தொன்பது சதவீதம் பேரும், மோசம் என்று முப்பத்தி எட்டு சதவீதம் பேரும், பரவாயில்லை என்று நாற்பத்தி மூன்று சதவீதம் பேரும் தெரிவித்துள்ளனர். இதே போல கேட்கப்பட்ட பல கேள்விகளுக்கு மக்கள் என்ன பதில் கூறினார்கள், மக்களவைத் தேர்தலில் எந்த கட்சிக்கு சாதகமான சூழல் நிலவும் என்பது உட்பட பல சுவாரஸ்யமான தகவல்களை தெரிந்து கொள்ள Chanakyaa தலைமை செய்தி ஆசிரியர் rangaraj pandey விளக்கியிருக்கும் முழு காணொலியின் இணைப்பை இந்த வீடியோவின் கமெண்ட் பகுதியில் காணலாம்.